Cinema ரசிகர்கள் அவர்களுக்கு பிடித்தமான நடிகர்கள் மற்ற படங்களில் நடிக்கிறத விட கேங்ஸ்டர் படங்களில் நடிக்கிறத அதிகமாக விரும்புகிறாங்க. கமலின் நாயகன், ரஜினியின் பாஷா இந்த படங்கள் இன்று டிவியில் ஓடினாலும் ரசித்து பார்க்கக்கூடிய அளவிற்கு தான் உள்ளது. அது போன்றதான் விஜயோட தலைவாவும். இந்த படம் வர்த்தக ரீதியில் பெரிய வெற்றி அடையலனாலும் விஜய் ரசிகர்களுக்கு இந்த படம் மிகவும் பிடிச்ச படமாக இருக்குது. தலைவா படத்தை அடுத்து விஜய் தற்பொழுது கேங்ஸ்டர் கதை உள்ள ஒரு படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு. அந்த படத்தை தான் அட்லி இயக்கிட்டு இருக்காரு. இந்த படம் தலைவா படத்தை விட அதிரடியான கதையில் உருவாயிட்டு வருது. மூன்று கெட்டப்பில் நடிக்கிற விஜய் ஒரு கெட்டப்பில் மாறுபட்ட நெகட்டிவ் கேரக்டராக நடிச்சிட்டு வராரு. இந்த படத்தோட ஷூட்டிங் பின்னு மில்லில் தொடர்ந்து நடந்துட்டு வருது. இதை தொடர்ந்து இந்த படத்தோட ஷூட்டிங் வெளிநாடுகள்லையும் நடக்க போகிறதா சொல்லப்படுது. விஜய் சிக்ஸ்டி ஒனில் விஜய் மூன்று கேரக்டரில் நடிக்கிறாரு. அதில் ஒருத்தர் நெகட்டிவ் கேரக்டரை ஏற்று நடிக்கிறாரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.